அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Panruti ஆ Pandu. இல்லை இல்லை என்று எல்லோரும் சொல்ல கேட்டிருக்கிறோம். இதோ நான் சொல்வது இங்கெல்லாம் இல்லவே இல்லை. அல்பேனியா நாட்டில் மதங்கள் இல்லை. அண்டார்டிகாவில் மரங்கள் இல்லை. அத்தி பலாமரம் பூப்பதில்லை. அன்னாசி பழத்திற்கு விதை இல்லை. ஆப்பிரிக்காவில் புலிகள் இல்லை. ஆப்கானிஸ்தான் நாட்டில் ரயில்கள் இல்லை. ஆண் கொசுக்கள் மனிதர்களை கடிப்பதில்லை. ஆமைக்கு பற்கள் இல்லை. இந்தியாவில் எரிமலைகள் இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் தென்னை மரங்கள் இல்லை. ஹவாய் தீவில் பாம்புகள் இல்லை. ஜோர்டான் நதியில் மீன்கள் இல்லை. கடலில் முதலைகள் வாழ்வதில்லை. காந்தியடிகள் விமானத்தில் பயணம் செய்ததில்லை. காசியில் கருடன் பறப்பதில்லை. காசியில் பல்லிகள் சயனம் சொல்வதில்லை. காசியில் பசுமாடு முட்டுவதில்லை. காசியில் பசுமாடு அம்மா என்று அலறுவதில்லை. காசியில் பிணங்கள் நாற்றமடிப்பதில்லை. காசியில் மலர்கள் மணப்பதில்லை. கிவிப்பறவைக்கு இறக்கைகள் இல்லை. கோலாக்கரடி நீர் அருந்துவதில்லை. சந்திரனில் வாயுமண்டலம் இல்லை. சவுதி அரேபியா நாட்டில் நதிகள் இல்லை. சிங்கப்பூரில் ஒரு காலத்தில் காக்கைகள் இல்லை. சிங்கமும் புலியும் ஒரே காட்டில் வாழ்வதில்லை. நண்டுக்கு தலை இல்லை. நேபாள நாட்டில் பகலில் மழை பெய்வதில்லை. பறவைகளுக்கு வியர்வை சுரப்பிகள் இல்லை. பல்லி பிறந்தது முதல் சாகும் வரை நீர் அருந்துவதில்லை. பாலில் இரும்பு சத்து மட்டும் இல்லை. பாம்புக்கு செவிகள் இல்லை. பாம்பின் கண்களில் இமைகள் இல்லை. பிரான்ஸ் நாட்டில் கொசுக்கள் இல்லை. பிரான்ஸ் நாட்டில் சினிமாவுக்கு தணிக்கைகள் இல்லை. புருனே நாட்டில் வரிகள் இல்லை. பூட்டானில் திரையரங்குகள் இல்லை. மலைப்பாம்பிற்கு நஞ்சு இல்லை. மண்ணுளி பாம்பிற்கு கண்கள் இல்லை. வண்ணத்து பூச்சிக்கு வாய் இல்லை. முதலைக்கு நாக்கு இல்லை. ஒவ்வாலுக்கு பார்வை இல்லை. யானையின் துதிக்கையில் எலும்புகள் இல்லை. யமுனை நதி கடலில் கலப்பதில்லை. அதேபோன்று தமிழகத்தில் கல்லாதவர்களே இல்லை இல்லை என்ற நிலையை அனைவரும் சேர்ந்து உருவாக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.